அறிவில் என்ன துணி சிலிப்பு துணி இதனாலும் போட முடியாது இதுக்கெல்லாம் ஒரு தகுதி தர தராதரம் பரசாலிட்டி இதுக்கெல்லாம் தேவை இதுல போய் தண்ணி அடிச்சாலும் முட்டா முட்டாள இரு என்ன பத்தி உனக்கு தெரியாது அடிச்சது ஒரு <laughs> <laughs>

பார்த்த வேடா என் தங்கச்சி நிச்சய தரத்துக்காக போனது அதை கொளுத்தி என் சென்டிமெண்டே ஃபைல் பண்ணிக்கலே புனச்சித்திர கேரக்டரா இங்க பார் இந்த தங்கச்சி சென்டிமெண்ட் என்ன டச் கூட பண்ணாது என் தங்கச்சி கூட தான் நிச்சயதம் பண்ணிருக்க மாப்பிள்ளை யார் தெரியுமா நேபாள் இளவரசர் இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கூட ஒரு மகாராஜாடா

பத்திரிக்கையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன் ஓ அதான் நீங்க வந்தது கவனிக்கல கவனிக்காம அங்கேயே வேலை பாத்துக்கலாம் என்னங்க இவர போய் வாங்க போன்னு கூப்பிட்டு பின்ன வாடா போடான்னு கூப்பிட்டு சொல்றியா அது இல்லங்க வாய் நிறைய ஆசையா மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுங்க டேய் முன்னாடி சாபா சரிப்பா நீ கார் கிட்ட போய் நில்லு அப்பா அது ஏன் விதி போல ஆகட்டும் மாப்ள ஒரு நிமிஷம் என்னங்க மாப்ள கல்யாணம்னு நடந்தா மறுவீடு அழைப்பு இது ஒரு முக்கியமான சம்பிரதாயம் அதாவது உங்க ரெண்டு பேரை நான் என் வீட்டு கூப்பிட்டுக்கணும் அப்படி நான் கூப்பிடலன்னு வைங்க என் சொந்த பந்தம் எல்லாம் என்ன தப்பா நினைப்பாங்க இதுல என்னங்க இருக்கு நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர்றோம் இந்த நாங்கன்னு சொன்னீங்க பாருங்க அங்கதான் ஒரு சின்ன சிக்கல் என் சொந்த பந்தத்துக்கிட்ட எல்லாம் என் தங்கச்சி புருச லண்டன் டைம்ஸ் பத்திரிக்கையோட எம்டி கல்யாணம் முடிஞ்ச கையோட ஒரு லண்டனுக்கு புறப்பட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டேன் அதனால பொண்ணை மட்டும் நான் தனியா அழைச்சிட்டு போறேன் எங்க சொந்தக்காரருக்கு முன்னால உன் மூஞ்சி காட்டாத அவங்க ராயல் அண்ட் ரிச் நீ வெரும் டிச்ச இந்த அங்கண்ணா எங்க டிரைவர் அழகு காணும் அவ எங்காவது வெளிய போறப்பமா என்னங்க இது அண்ணா வந்திருக்காரு மச்சனமா ரெண்டு பேரும் ஒத்தர் குத்தர் பேசிக்காம உட்கார்ந்திருக்கீங்க யார் சொன்னது இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் கலகல கலகல சந்தோஷமா உலக மேட்டர் பூரா பேசிட்டு இருந்தோம் மறுவீட்டு விருந்துக்கு நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வரணும்னு சொன்னேன் அவர் ஏதோ பிஸியா இருப்பார் போல இருக்கு மட்டும் அழைச்சிட்டு போங்கன்னார் அது எப்படி சரியா வரும்னே அதான் வாய் அடைச்சு போயிருக்காரு மாப்பிள்ளை நான் சொன்னது கரெக்ட் தானுங்க அண்ணா மறுவிடு அழைப்புங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான சம்பிரதாயமா இருக்கு ஆனா கல்யாணம் புதுசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் வேற ஒரு முக்கியமான ஆசை இருக்கு இல்லையா என்ன ட்ரிப் நானும் அவரும் லண்டன் பாரிஸ் இங்க இங்கெல்லாம் போய் ஒரு மாசம் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரலாம் இருக்கோம் இவருக்கு ஒரு மாசம் பத்துமா பத்து ஏற்பாடு பண்ணுங்க இந்த லண்டன் சுவிட்சர்லாந்து பாரிஸ் எல்லாம் நமக்கு கொல்லை பக்கம் மாதிரி அப்பப்ப போவோம் வருவோம் அந்த குளர் நம்ம இன்டர்நேஷனல் பாடிக்கு மேட்ச் ஆகுது மாப்பிள இன்னும் ஏசி மிஷினை கண்ணால கூட பாத்துருக்க மாட்டார் போட்டிருக்கே அங்க போய் அந்த குளிர்ல ஒண்ணு எடுக்க ஒன்னு ஆயிட்டா ஏனுங்க மாப்பிள்ளை லண்டன் நமக்கு ஆ அப்படி ஒரு நிமிஷம் ஓமா மாப்பிள குளிர் தாங்க முடியாது நீ முன்னால் சொல்றது சங்கோச்சப்படாரு போடுங்க மாப்பிள நம்ம சக்தி நம்ம தகுதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுங்க இந்த கர்மாந்திரத்தில் நான் கால் வைக்கிறதே என் தங்கச்சிக்காக தாண்டா இல்ல இந்த கேட்டு கேட்க சொல்லவோ இந்த பத்திரிக்கையில பிசியா பசியா கூட சுத்துறாங்களே அவங்களை பார்க்கறதுக்கோ அல்ல நீ உள்ளவோ இதுல எவனாவது ஒருத்த இருந்தா கூட நான் இப்படியே போயிடுவேன் எங்க போயிட்டு வர்றீங்க ரெண்டு பேரும் யாரும் கவனிக்கல போல இருக்கு தண்டவாளத்துல போய் தலைய வச்சு படுத்துட்டாரு. டேய் நல்ல பாட்டியா நான் சொன்னது என்னமே இல்லே ஈக்காக கூட இல்ல வாங்க பாஸ் போலாம் அஞ்சு அஞ்சு வாக்கி ஆாா என்னால நம்ப முடியல ஆ வாங்க உட்காரு வாங்க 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 உட்காருங்க

இந்த எனக்கு வேண்டாம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் மாரிப்பா உங்க அப்பா ஒரு ரிக்ஷா தொழிலாளி எதிர்காலத்தில் நீயும் எடுத்தா நல்லா இருக்கும் ஏழைங்க எல்லாம் படிப்படியா முன்னுக்கு வரண்டா

உங்களை பாக்கத்துக்காக யாரோ ரெண்டு தியாகிங்க வந்திருக்காங்க தியாகிங்களா ஆமா மகாத்மா காந்தி கூடவே இருந்து சுதந்திரத்தை வாங்கினவங்களாம் வர சொல்லுங்க வாங்க சார் வணக்கம் மச்சார் என்னாச்சு இவருக்கு உடம்புக்குலாம் ஒண்ணும் இல்ல உங்க முன்னாடி பயபக்தியோட ஒரு மரியாதை கட்டுறாரு மரியாதையா ஆமாங்க மச்சார் நீங்க மலை இவர் மடுவான் நீங்க ராயல் என் ரிச் வெறும் டிச்சான்

புருசனும் பொண்டாட்டி ஒரு வருஷத்துக்கு பிரிஞ்சிருந்தா தான் குடும்பத்துக்கு நல்லதுன்னு ஜோசிகாரன் சொன்னா அந்த ஜோசியத்தை நம்பி இப்படி ஏடா ஓடமா நடந்து போச்சுங்க மச்சார் இப்ப நான் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுட்டேன் பாருங்க கதர் உங்களை மாதிரியே காந்திவாதியா வந்திருக்கேன் நீங்க சொல்ற எதுவுமே நம்புற மாதிரி இல்ல சரி இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க அத முதல்ல சொல்லுங்க சொல்றேன் உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல நோஸ் ஐ மீன் மூக்குன்னு ஒண்ணு இருந்தா அதுல சளின்னு ஒன்னு பிடித்தான் செய்யும் இருங்க ரோடுன்னு ஒண்ணு இருந்தா அதுல குண்டு குழி இருக்கத்தான்

இப்ப நீங்க யாருக்குமே தெரியாம சைலண்டா ஒரு பத்திரிக்கை நடத்திட்டீங்களே வாழப்பழம் ஞானப்பழங்க ஆஹ் ஞான பழம் இப்ப அது தமிழ்ல மட்டும் தான் வருது அதையே தெலுங்குல ஞான பண்டு கன்னடத்துல ஞான ஹல்லு மலையாளத்துல ஞானப்பழா ஹிந்தில ஞான கேரளா ஹை இங்கிலீஷ்ல இன்டெலிஜென்ட் புரூட் இப்படி ஆல் லாங்குவேஜ்ல வர வச்சு உங்களை ஆல் இந்தியா பிகர் ஆக்கிடுவேன் சரின்னு சொல்லுங்க மச்சார் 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 சொல்லுங்க மச்சார் இத்தனை நாள உங்களை ஏதோ ஏழைங்கள புடிக்காத பணக்காரன் தான் நினைச்சிட்டு இருந்தேன்

ராம சுந்தரம் உங்க ரெண்டு எதுக்காக இந்த ஆஸ்பத்திரி வச்சிருக்காங்க எங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா அவங்களை கற்பழிச்சிருவோம் இது வரைக்கும் ஒன்பது பேரை கற்பழிச்சிருக்கோம் அவங்க ரெண்டு பேரையும் இருக்க சார் அவங்க என்ன இருக்கு போது இட்ஸ் மை ட்யூட்டி இருக்கு ஒரு முக்கியமான சார் சார்கிட்ட காணிச்சாதான் உள்ள போக முடியும் மந்திரியோட சம்மதியா நிஜமோ பின்னா எங்களை செக் பண்றியா சாரி சார் பாஸ் நீங்க போங்க

எழுந்து பாத்ரூம் குளிப்பாமா இங்க பாரு பாப்பா நானா வந்து கதவு தட்டற வரைக்கும் என்ன காரணத்து கொண்டு நான் கதவு தட்ட கூடாது அவ்வளவுதானே நோ ப்ராப்ளம் கிள்ளாடி பண்ணு சம்பந்தி சம்பந்தியா உள்ள போய் பேசலாம் வாங்க இல்ல இங்கே பேசலாம் என்ன உள்ள போய் பேசலாம் வாங்க இல்ல இங்கே பேசலாம் சொல்லுங்க உள்ளவே பேசல போ சம்பந்தி அடங்க ஐயோ இறியா இது என் பெட்ரூம் ஐயா நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன் என்ன தவிர வேற யாரும் இங்க அலோ பண்ணதுல எது வரனால கீழே போய் பேசலாமா கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு குடும்ப நாயத்தை போய் கூட்டத்தில் வச்சு பேச முடியுமா காது காது வச்சு மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க அடுங்க இல்ல நான் உட்காருங்க சரியா என்ன எழவு நியாயமோ அத சீக்கிரம் பேசிட்டு இடத்தை காலி பண்ணி தொலையா நீங்க பெரிய மனுஷரு அப்படி எல்லாம் பேசக்கூடாது உங்களுக்கு ஒரே மகர் என் மச்சாரு ஞான சூரியரும் அவர் சின்ன வயசு ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம் நீங்க பெரிய மனசுல அதெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சிட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா

கோயில இந்த மாதிரி கோயில் நான் பார்த்ததே இல்ல கோயில் வடா இன்னைக்கு நீ நரிமத்தில் முடிச்சிருக்கவா இந்த சில்பார் சரியில்லை போற போக்க பார்த்தா எப்படி வண்டி இவனை ஏதா ஒண்ணு பண்ணி ஆகணும் மேடம் ஏதா கூட பண்ணா தப்பு இல்ல என் தங்கச்சி வாழ்க்கை போறது மட்டும் இல்ல கோடி கணக்கார சொத்துக்களை முழுங்க ஏ போட்டுருவாடா பாஸ் உங்களுக்கு சாக்ரடிஸ் தெரியுமா ஏன்டா நாம கோடம்பாக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்கோம் அதுக்குள்ள உன்ன யாரு கிரேக்கத்துக்கு போக சொல்லுது இருக்கு பாஸ் வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு வர விட்டால் அன்னைக்கு சாக்ரடி சொன்னாரு இன்னைக்கு நான் சொல்றேன் இன்னைக்கு நீ ஏன் சொல்ற இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருங்க பாஸ் சிங் பண்றேன் நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும் கோடி சொத்தை எப்படி அனுப்ப முடியும் அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சை காப்பாத்தணும்னா ஒரே வழி இவளை நீங்க ரேப் பண்ணிரு ரேப்பா ஆமா பாஸ் அவளை கெடுத்துருங்க டேய் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவம் இருக்கு ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடுறியடா இல்ல பாஸ் நான் சொல்றத கேட்டா ஒரே கல்ல மூணு மாங்க அடிக்கலாம் டேய் நீ பிஞ்சு அடிக்கவே லாயிக்க இல்ல மூணு மாங்க அப்படிடா நிச்சயமா மூணு மாங்க அடிக்கலாம் என் குறி தப்பவே தப்பாரு கேளுங்க மாங்க நம்பர் 1 நீங்க அஞ்சாம் கிளாஸ் அதோட செவ்வாதசம் அதனால தான் இதுவரைக்கும் யாருமே உங்களை கல்யாணம் பண்ண வரல இவளை நீங்க ரேப் பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே இல்லாம உங்களை கட்டிக்கிறவா

டிவி பார்க்க மட்டும் தவறதே இல்ல ஐயோ ஐயோ நிர்மலா பொண்ணு கல்யாணத்துக்கு புடவையில வந்துருக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுத்து போய இத வந்துட்டே மாமி இந்த இத உள்ள கொண்டு போய் ஆல் தி பெஸ்ட் தேங்க் யூ ஆர்க்கே ஓகே

இது வரைக்கும் காதல் கப்பல் ஓட்ட கிட்டேன்னு கதை விட்டுட்டு இவரை நான் தான் ஒத்துக்கிட்டு இப்ப கெடுக்கலன்ட்டு ஓட பாக்குறியே நாங்களா என்ன கேளையா கண்டே மந்திரம் சொல்லாம கட்டப்பட என்னது பேபேவா இது வே ஏன் கொண்டாடிடா அவ என்னமோ உங்களை பவியமா உழுகுறா

எப்படியோ என் தகச்சி கல்யாணம் நடந்து போச்சு அதனால இனிமே வாடா போடாம பேசாம வாங்க மச்சான் போங்க மச்சான் மரியாதை பேசணும் எப்படிங்க யூ ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் மச்சான் கேக்குறேன்டா கேக்குறேன் யோ தாடி உள்ள போய் ஆசிரியர்தே அவருடைய மச்சானோ என்னோட மைத்துனர் வந்திருக்கான்னு சொல்லு உனக்கு நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் நீ என் டிரைவர் முத முத நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ நீயும் கூட வந்த அந்த கிரகாச்சாரமோ என்னமோ என் தங்கச்சி டைவேஸ் வரைக்கும் போயிடுச்சு இன்னைக்கு எங்க குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணு சேர சந்தோஷமான நாடு நீ உள்ள வராது எங்கேயே நில்லு முன்னாடி இந்த கட்டடத்தை பத்தி உங்களுக்கு தெரியும் இது எந்த நிமிஷம் எழுதி தலையில விழுக்கலாம் நான் வந்து கையில தாங்கி உள்ள பாமே இருந்து வெடிச்சு செதறனாலும் பரவாயில்ல நீ இங்கேயே நில்லு ஆய்மா வா